நியாய தீர்ப்பை குறித்ததான மாறாத தெளிவான நியமம் ஒன்று உண்டு. அது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. எபிரேயர் 9:27 நாம் வாசிக்கிறோம். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. அப்ப ஒரே தரம் மரிப்பதும், இந்த பிறந்திருக்கிறதான மனுஷன், இந்த உலகத்திலே தோன்றியிருக்கிறதான மனுஷன் ஒரு நாள் அவன் மரிக்க வேண்டும் என்று சொல்லியும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு, அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறதான ஒரு காரியம். இதுல ஒரு மனுஷனும் தப்பவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நியாய தீர்ப்பில் நின்று அவன் வெளியே வர முடியும். சங்கீதம் 1 நீங்க வாசிப்பீர்கள், துன்மார்க்கர்கள் பாவிகள் நியாய தீர்ப்பில் அவர்கள் நிலை நிற்பதில்லை என்கிறதான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் நியாய தீர்ப்பில் இருந்து என்ன பண்ண முடியும்? வெளியிலே வர முடியும். ஏனென்று சொன்னால் நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை ஒருவர் ஏற்றுக்கொண்டார் என்கிறது நமக்கு புரிந்து விசுவாசித்திருக்க வேண்டும், தப்ப முடியும். அப்ப முதல் காரியம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், நியாய தீர்ப்பை யாருமே அதுல இருந்து தப்ப முடியாது. அது மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற காரியம். அதுல இருந்து நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறவர்களாக நம்ம மரணத்துக்கு பின்பு வெளியே வர போகிறோமா என்பதுதான் முக்கியமான காரியம். அடுத்து, நம்மை நியாயம் தீர்க்க போகிறவர் கர்த்தராகிய இயேசு Christ என்று வேதம் சொல்லுகிறது. நல்லா நீங்க கவனித்து கொண்டே வரணும். நான் முன்பாக சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் வைத்துக் கொண்டு வர போகிறேன். கடைசியில் நீங்களே ஒரு முடிவுக்கு நீங்கள் வாருங்கள். நியாயாதிபதி என்று இயேசு Christ வை சொல்லுகிறதனுடைய அர்த்தம் என்ன? இதை வைத்து இவர் மட்டுமே தேவன் என்று சொல்லி நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது சத்தியத்துக்கு நேராக நம்மளை நடத்துமா? ரட்சிப்படைவதற்கு ஏதுவாய் இது காணப்படுமா என்று சொல்லி முடிவுக்கு நீங்களே வாருங்க. நியாய தீர்க்க போகிறவர் கர்த்தராகிய இயேசு Christ வேதம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்க போகிற கர்த்தராகிய இயேசு Christ வுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தராகிய இயேசு Christ நியாயம் தீர்க்க போகிறவர். மனுஷன் இப்போ உயிரோடு இருக்கிறவனா இருந்தாலும், மரித்தவனா ஏற்கனவே மரித்தவனா இருந்தாலும் அவனையும் உயிரோடு எழுப்பி ஒரு நாள் நியாயம் தீர்க்க போகிறவர் ஆண்டவராகிய இயேசு Christ. இல்லை இன்னைக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? அப்ப பாருங்க, நியாயம் தீர்க்க போகிறவர் இயேசு Christ, சந்தேகமே இல்லை. இயேசு Christ தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்பதாக அப்போஸ்தலர் 10:42 வாசிக்கிறோம். அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கியாகவும் சாட்சியாகவும் ஒப்புவிக்க அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அப்ப இந்த இயேசு Christ நியாயாதிபதி, அவர் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அல்லது நியாயம் தீர்க்கிறதற்கு தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதான மனிதன் என்று சொல்லி அர்த்தம். சரி, மனிதனாக வெளிப்பட்டவரே நியாயம் தீர்க்க போகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக வேதம் சொல்லுகிறதான சத்தியங்கள். அப்ப அதன் அடிப்படையில எப்படி இயேசு Christ மட்டுமே நியாயாதிபதி என்று பார்க்க போகிறோம். மனிதனாக வெளிப்பட்டவரே நியாயம் தீர்க்க போகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே வாசிக்கிறோம். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான். அப்ப இந்த வார்த்தையில் என்ன வாசிக்கிறோம்? மனிதனாக வெளிப்பட்ட ஒருவர் மட்டும்தான் நியாயம் தீர்க்க போகிறார். தேவனால இவர் நியமிக்கப்பட்டு இருக்கிறார் அல்லது ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் இந்த கர்த்தராகிய இயேசு Christ வே சொல்லுகிற சில வசனங்களை, அவர் சொல்லுதான காரியங்களை அதை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். பாருங்க. ஆனால் இந்த இயேசு Christ இப்படியாக தன்னுடைய வார்த்தையில அவர் வெளிப்படுத்தினார். தான் நியாயம் தீர்க்க போகிறதில்லை என்று சொல்லி அவர் சொன்னார். யோவான் 8ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் மாம்சத்துக்கேற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு Christ சொல்றார். இது என்னடா ரொம்ப குழப்பமா இருக்கு என்று சொல்லலாம் யோசிக்காதீங்க. சொல்லுகிற வசனங்களை நன்றாய் கவனித்து கொண்டு நீங்க வாருங்க. இயேசு Christ தான் நியாயம் தீர்க்க போறார் வேதம் சொல்லுது. தேவன் அவரை நியமித்திருக்கிறார் என்று சொல்லுகிறது. மனுஷனாக வெளிப்பட்டவர் தான் நியாயம் தீர்க்க போகிறார் என்று சொல்லி நம்ம வாசித்தோம். ஏனால் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர் என்று சொல்லி. ஆனால் அவர் மனுஷனாக காணப்பட்ட பொழுது இப்படியாய் சொல்லுகிறார், நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். இயேசு Christ வை மேலும் சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்கிறேன். பிதாவானவர், அதாவது தேவனே நியாயம் தீர்க்கிறவர் என்கிற வார்த்தையை இயேசு Christ சொன்னார். யோவான் 8ஆம் அதிகாரம் 50வது வசனம். நான் எனக்கு மகிமையை தேடுகிறதில்லை, அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார். நான் நியாயம் தீர்க்கிறதில்லை ஒருவனையும் அப்படின்னு சொன்னவர் மேலும் சொல்றாரு, நான் எனக்கு மகிமையை தேடுகிறதில்லை, அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி பிதாவை குறித்து, தேவனை குறித்து இயேசு Christ மனிதனாய் நின்று கொண்டு சாட்சி சொன்னார். உண்மை, அவர் சொன்ன வார்த்தை உண்மை. அதற்கு ஆதாரமான வசனத்தை நான் வேதத்தில் வாசிக்கிறேன். சங்கீதம் 50:6, இன்னும் நிறைய வசனங்கள் தேவன் மட்டுமே நியாயம் தீர்க்கிறவர் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. சங்கீதம் 50:6 வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி என்று சொல்லி சிருஷ்டிகரை குறித்து, ஒன்றான தேவனை குறித்து சொல்லி இருக்கிறது வசனம். வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி அப்படின்னு சொன்னா தேவன் மட்டும்தான் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அதன் அடிப்படையாக தான் இயேசு சொன்னார், நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை, அதை தேடி, மகிமையை தேடி நியாயம் தீர்க்கிற ஒருவர் இருக்கிறார்னு சொல்லி தேவனை குறித்து சொல்லி இருந்தார். மாத்திரமல்ல, இயேசு Christ வே மேலும் சொல்கிறார், நான் சொன்ன வசனமே நியாயம் தீர்க்கும் என்பதாகவும் சொல்லுகிறார். பாருங்க, யோவான் 12ஆம் அதிகாரம் 47, 48வது வசனங்களில, ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமல் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. ரிப்பீட்டட் தான், முன்னாடியும் சொன்னார், நான் ஒருவனையும் நியாயம் தீர்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி இங்கேயும் சொல்லுகிறார். நான் நியாயம் தீர்ப்பதில்லை, நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும். இதை வாசிக்கும் போது நமக்கு புரியும், முதல் வருகையிலே அவர் நியாயம் தீர்க்கிறதற்காக வரவில்லை, ரட்சிப்பதற்காக அவர் வந்தார் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு Christ தொடர்ந்து சொல்லும் பொழுது, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில, அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேல, நியாய தீர்ப்பின் நாளின் போது அவனை நியாயம் தீர்க்கும் என்று சொல்லுகிறார். நீதியுள்ள, இன்னும் தொடர்ந்து, நீதியுள்ள கர்த்தரே நியாயாதிபதியாக நியாயம் தீர்ப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் என்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு Christ வை தவிர வேற யாருக்கும் பயன்படுத்தப்படவில்லை என்று உங்களுக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் என்கிற வார்த்தை உண்டு, அது தேவன் என்கிற ஒருவருக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் ஒரு மனிதனை சொல்லி அவருடைய பெயரை சொல்லி அவருக்கு மட்டும் கர்த்தர் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. சரி, அப்ப நீதியுள்ள இந்த கர்த்தர் நியாயாதிபதியாக நியாயம் தீர்ப்பார் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு அப்போஸ்தலன் தன்னுடைய ஓட்டத்தை முடிக்கும் பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். எல்லாருக்கும் கிடையாது. அவருடைய பிரசன்னமாகுதலை ஒருவன் எதிர்பார்த்திருக்க வேண்டும், அதற்கு காத்திருக்க வேண்டும். எத்தனையோ பேர் ஆண்டவராகிய இயேசு Christ வினுடைய வருகைக்கு காத்திருக்கலாம். ஆனாலும் அவரை யார் என்று இந்த நாளிலே அறிந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவ்வண்ணமாக தான் அவருக்கு காத்திருப்பார்கள். தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே வாசிக்கிறோம், இந்த இரட்சகராகவும் மனிதனாகவும் காணப்பட்ட நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்ததான இந்த கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய பிரசன்னமாகுதலை குறித்து தீத்து 2:13 மிக அழகாக சொல்லுகிறது. மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், இயேசு Christ வை குறித்து மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறதா. அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கும்படியாய் வேதம், சுவிசேஷம், அப்போஸ்தலர்கள், மெய்யான ஊழியர்கள் போதித்தார்கள். ஆண்டவர் அதை தான் நமக்கு போதிக்கிறார். அதை விசுவாசிக்கும்படியாய் சொல்கிறார். எப்படி? இந்த இரட்சகரை மகாதேவன் என்று, அவரே தேவன் என்று விசுவாசிக்கும்படியாக அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்படி அவருடைய பிரசன்னமாகுதல் இருக்க போகிறது என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்களுக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டு இருக்கிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது. அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார், மற்றவர்களுக்கு அல்ல. கிறிஸ்தவ போர்வையில, கிறிஸ்தவ முகமூடியில காணப்படுகிறவர்கள், இயேசுவையும் ஒரு தேவன் என்று சொல்லுகிறவர்கள், மாம்சத்திலே தேவனானவர் வெளிப்பட முடியாது என்று சொல்லி இந்த மனுஷனாகிய இயேசு Christ வை துச்சமாக ஏற்றுக்கொள்ளாதபடி தள்ளுகிறவர்கள் ஒருவரும் அந்த நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது.